வணக்கம். தமிழ்நாட்டிலேயே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் நடுகற்கள் அதிகம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேயே பாறை ஓவியங்களும் இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் அதிகம். ஆனால் கிருஷ்ணகிரி தொல்லியல் வரலாற்றில் இந்த பிராமி எனப்படும் தமிழ் எழுத்துக்கள் வந்து கிடைக்கலன்ற ஒரு குறைபாடு, அதாவது நமது மாவட்டத்தில் வந்து தமிழ் எழுத்துக்கள் கிடைக்கலன்ற ஒரு குறைபாடு இருந்து வந்தது. சென்ற அகழ்வாய்வில் வந்து மயிலாடும்பாறையில் ஒரு பானை ஓட்டில் வந்து சதா அப்படின்ற இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே கிடைத்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு வந்து ஒரு பகுதியை கண்டறிந்தது. அது ஊத்தங்கரை பக்கம் இருக்கிற சென்னானூர். அந்த இடத்துல மேற்புற கலாய்வு மேற்கொண்டப்போ கிடைத்த பொருட்களை வச்சு இந்த இடத்துல அகழ்வாய்வு செய்யணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து நம்ம அரசாங்கத்துக்கு வச்சோம். அந்த அடிப்படையில் அரசாங்கமும் அந்த இடத்துல இந்த ஆண்டு அகழ்வாய்வை தொடங்கிடுச்சு. அந்த இடம்தான் ஊத்தங்கரை அருகே இருக்க சென்னானூர். முதல் கட்ட அகழ்வாய்வுல தொண்ணூறுல இருந்து நூத்தி எட்டு சென்டிமீட்டர் ஆழத்துல வந்து மூன்று பானை ஓடுகள் கிடைச்சு, அந்த மூணு பானை ஓட்டுகள் எழுத்து பொறிப்புடன் கூடிய மூன்று பானை ஓடுகள் வந்து அங்க கிடைச்சதுங்க. அதுல ஒண்ணு இத்தன், ஒண்ணு பஹ அன் அப்படின்னு இருந்துச்சு, இன்னொன்னு ஊகூர் அப்படின்ற மூன்று எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடைச்சு. இதுல சிறப்பு என்னன்னா, இதுவரை நடத்தப்பட்ட அகழ்வாய்வுல உறையூர்ல கிடைச்ச அகழ்வாய்வுல மட்டும்தான் பானை ஓட்டுல வந்து ஒரு ஊரோட பேர் இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப நம்ம சென்னானூர் அகழ்வாய்வுல கிடைச்ச ஒரு பானை ஓட்டுல ஊகூர் என்ற ஊரின் பெயர் இருக்கிறது. அப்போ நம்ம மாவட்டத்தினுடைய தொல்லியல் எவ்வளவு சிறப்படையுது பாருங்க. அதே மாதிரி இங்க ஒரு ஊரு, இது இந்த ஊரை தான் அது குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். நாங்க மேற்கொண்ட மேற்புற கலாய்வு அப்போ ஒருத்தர் வந்து ஒரு இருநூறு செங்கல்ல எடுத்து ஒரு காவா கட்டியிருந்தாரு. அந்த இருநூறு செங்கற்களும் சங்ககால செங்கற்களை சார்ந்தவை. எனவே இந்த இடத்தில் ஒரு ஊர் இருந்திருக்கக்கூடும், அதனுடைய பெயர் தான் ஊகூராக இருந்திருக்கு. அந்த ஐயப்பாடு எங்களுக்கு உள்ளது. அது மேலும் அகழ்வாய்வில் வந்து அந்த ஐயப்பாடு நீங்கும் என நம்புகிறோம்.
முதல்ல அகழ்வாய்வுன்றது இப்போ படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுள்ள பகுதியை எடுத்துக்கிட்டு அந்த பகுதியில் நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணை எடுத்து அகழ்வாய்வு செய்வாங்க. இப்படி செய்கிறப்ப தான் நம்மளுக்கு அந்த மூன்று பானை ஓடுகளும் கிடைத்தன. அதில் முதலாவது பானை ஓடு இது, இது இரண்டாவது பானை ஓடு. இங்கே வந்து கீழே அந்த பானை ஓட்டோட அளவு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு சென்டிமீட்டர், அப்போ இதுவும் ரெண்டு சென்டிமீட்டர். அப்போது இந்த ஏறக்குறைய ரெண்டரை இல்லைனா மூணு சென்டிமீட்டர் நீளமுடையதாக இந்த பானை ஓடு இருக்குது.
அடுத்ததாக மூன்றாவதாக இந்த பானை ஓடு. இந்த மூன்று பானை ஓடுகளும் தான் நம்ம சென்னானூர் அகழ்வாயில் கிடைச்சது. இங்கே தான் கீறி இந்த எழுத்துக்களை உண்டாக்கியிருக்காங்க பாருங்கள். இதை பற்றி தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். இதுதான் அந்த முதலாவது பானை ஓடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எனப்படும் பிராமி எழுத்துக்கள் தான் இங்கே எழுதியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தமிழ் எழுத்துக்களில் உ ஹூ இர் ஊகூர், ஊகூர்ன்ற எழுத்து தான் இது எழுதியிருக்கு. உறையூருக்கு அப்புறம் நம்மளுக்கு பானை ஓட்டில் கிடைச்ச ஒரு ஊர் பேருனா இந்த ஊகூர் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இது இரண்டாவது பானை ஓடு. இந்த பானை ஓட்டில் நீங்கள் பார்க்கலாம், இங்கே எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டு இருக்குது. அதை நம்ம கீழே கொடுத்துருக்கோம், தை பாஹா அந்த. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது வந்து இங்கே ரெண்டு சின்ன கோடு தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இங்கே ரெண்டு கோடு தெரியுது இல்லைங்களா? அதை வச்சு இங்கே வந்து தை இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு யூகத்தில் முடிவுக்கு வராங்க. அப்போ இது தை பாக அந்தை அப்படின்னு இருக்கலான்றது ஒரு முடிவுக்கு வராங்க. இதை இதை வந்து மேலும் வந்து ஆய்வு செய்வாங்க. அடுத்தது அடுத்து பார்த்திங்கன்னா இது மூன்றாவது பானை ஓடு. இந்த பானை ஓட்டில் பார்த்தீங்கன்னா இத்த இன் இத்தன் அப்படின்ட்டு இருக்குது. இங்கே ஒரு கோடு இருக்குது பாருங்கள். இந்த கோடை வச்சு என்ன முடிவுக்கு வராங்கன்னா இந்த சா அப்படின்ற ஒரு பேர், சாத்தன் அப்படின்ற பேர் இருக்கலான்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த இடத்துல இருக்கிற கோடை வச்சு, அதாவது இந்த கோடு தான் இந்த கோடு. அப்போது இந்த இந்த உடஞ்ச பகுதி இல்லைங்களா, இந்தாண்ட ஒரு பகுதி இருந்திருந்தால் அதில் இந்த எழுத்து தான் பெரும்பாலும் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்ன்ற முடிவுக்கு வராங்க. அப்போ இந்த மூன்றாவது பானை ஓட்டில் சாத்தன் அப்படின்ற பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. மேலும் அகழ்வாய்வு இங்கே தொடருது. மேலும் வந்து தமிழ் எழுத்துக்களோ மற்ற பொருட்களோ இங்கே கிடைக்கக்கூடும். அதை பற்றி கிடைச்சப்புறம் நம்ம பார்க்கலாம்.